ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம போர்டு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ஸில் இருக்கோம், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து important neduvina எப்படிலாம் எழுதலாம் அப்படின்றத pdf மெத்தடில் பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸாக நம்ம 12th standard தமிழுக்கு நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதை பார்த்துட்டு ஒரு சிலவங்க எனக்கு பர்சனல் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எங்களுக்கு 10த்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க. ஸோ 10த்துக்கு இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இயல் 1ல் நாட்டு வளமும் சொல் வளமும் தொடர்புடையது என்பதை பாவாணர் வழி நின்று நிறுவுக அப்படின்றது கொஸ்டின். இதோடைய ஆன்சர் ஆல்ரெடி நான் புக்கில் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இல்லை நீங்கள் இன்னும் அதை பார்க்கல அப்படின்னா அதோடைய லிங்க் வந்து உங்களுக்கு pdf டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த கொஸ்டின் ஒருவேளை உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் வந்தது அப்படின்னா எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இங்கே உங்களுக்கு pdfல டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? எப்படி எழுதலாம் அப்படின்றத நான் ஒரு முறை வாசிச்சும் காமிக்கிறேன். இது போல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை வாசித்து காமிக்கும் போது உங்களுக்கு ஒரு தடவை படித்தாலே மனப்பாடம் ஆகிடும், ஈஸியாக எழுதலான்ற மாதிரி இருக்கும். கொஸ்டின் என்ன அப்படின்றது முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நாட்டு வளமும் சொல் வளமும் தொடர்புடையது அப்படின்றத எப்படி பாவாணர் சொல்லியிருக்காரு அவருடைய கட்டுரையில் அப்படின்றது தான் கதை கொஸ்டினே, ஓகேங்களா? ஒரு நாட்டின் வளமும் அங்கு வழங்கும் சொற்களின் வளமும் தொடர்புடையன எப்படி அப்படின்னா, ஒரு நாட்டு வளம் செல்வத்தை உருவாக்குகிறது, சொல் வளம் நாட்டு வளத்தை உருவாக்குகிறது. ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். ஒரு இலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இலைக்கு பல பெயர்கள் இருக்கு. எடுத்துக்காட்டாக இலைக்கு பல பெயர்கள் இருக்கு. எப்படி அப்படின்னா, இப்போ வாழை இலைன்னு சொல்லுவோம், பனை ஓலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், புல்லு சொல்லுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எனக்கு தெரிஞ்சு சிம்பிளாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற 3 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது இலையின் வன்மை, மென்மை ஆகிய தன்மைகளை கொண்டு தாள், ஓலை, தோகை, இலை அப்படின்ட்டு தமிழில் நம்ம பல பெயர்களை சொல்வோம். ஆனால் ஆங்கில மொழியை பொறுத்த வரைக்கும், ஆனால் ஆங்கில மொழியில் இலையை குறிக்க லீஃப் அப்படின்ற ஒரே ஒரு சொல் மட்டும்தான் பயன்படுத்தப்படுது. விளைபொருட்களின் மிகுதியாலும் சொல்வளம் பெருகுகிறது. ஏன்னா இங்கே வந்து ஏகப்பட்ட விளைச்சல் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒரு ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்வோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டில் பல வகையான தானியங்கள் விளைகின்றன, அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். குறிப்பாக இங்கு ஏராளமான நெல் வகைகள் விளைக்கப்படுகின்றன, அதுவும் நமக்கு தெரியும். நெல் அப்படின்றத ஒரேடியாக நெல் அப்படின்னு சொல்லலை, அதோடைய நிறம், அதோடைய தன்மையை பொறுத்து செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா, மட்டை அப்படின்னு பல பெயர்களில் சொல்கிறாங்க. அவற்றுள் சம்பா நெல் வகைக்கும் சில பெயர்கள் இருக்குது. பார்த்தோம் அப்படின்னா வெறும் அதோட நிறுத்திக்கல. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் எழுதும் போது எப்படி எழுதணும்னா, இங்கே நான் பாயிண்ட் போட்டு கொடுத்துருக்கேன்ல, இப்படிலாம் எழுதக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி எழுதணும்னு நான் இங்கே உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சம்பா அப்படின்ட்டு நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதை ஒரு மைண்ட் மேப் மாதிரி போடணும். இந்த இடத்துல இப்படி இப்படி போட்டு ஆவிர சம்பா, ஆவிரம்பூ சம்பா, ஆனை கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் மேப் மாதிரி, சீரக சம்பா, இப்படி மைண்ட் மேப் மாதிரி போட்டு நீங்கள் அழகாக டெக்கரேட் பண்ணி காமிக்கும் போது ஓஹோ நீங்கள் நிறைய படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேப்பரை கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். மேலும் வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலிய தானியங்கள் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயும் விளைகிறது இல்லை. இந்த விளைச்சலால தான் அதுக்கு ஒரு சொல்வளம் இருக்கு அப்படின்றது உறுதி. இது மட்டும் இல்லாமல் பயிர்களின் அடிப்பகுதி, கிளைப்பகுதி எடுத்துக்கிட்டோம்னா இலை, காய், கனி, தோல், மணி, இளம் பயிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏராளமான தமிழ் பெயர்களில் சொல்லுவோம். இதுக்கு வந்து தனித்தனி மைண்ட் மேப் வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க, தனித்தனியாக பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு கொஸ்டின் என்னன்னா, ஏன் நாட்டு வளத்தால் சொல்வளம் இருக்குது, சொல்வளத்தால் நாட்டு வளம் எதுக்கு இருக்குன்றது தான் கொஸ்டின். நம்ம அதை போட்டு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. அவற்றை வகைப்படுத்துவதன் மூலம் தமிழ் சொல் வளம் பாவாணரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இவ்வளோ நம்ம எழுதுகிறோம். உங்களுக்கு மேம் இது வந்து ஒரு நெடுவினா கேள்வி, இந்த நெடுவினாக்கு இவ்வளோ எழுதுனா போதுமா, மார்க் கொடுத்துருவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை இதுவே போதும், என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே போதும். உங்களுக்கு இன்னும் எங்களுக்கு எழுதணும் அப்படின்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி எழுதலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பயிர்களின் அடிப்பகுதி, கிளைப்பகுதின்னு சொல்லிட்டு இங்கே அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை எப்படி நாங்கள் எழுதலாம்னா, மேலும் இலை என்பதை எப்படிலாம் பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் இருக்குது, டிஸ்பிளே பண்ணுறோம் பாருங்க, டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்க. புக்கில் இருக்கிறத எப்படி நம்ம எழுதலாம் அப்படின்னா, இதையும் நான் சொன்னேன் பாருங்க, ஒரு மைண்ட் மேப் மாதிரி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு கிளை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதை வந்து இங்கேருந்து கிளையிலேருந்து பிரிவது கொம்பு, கொப்பு, கொம்பிலிருந்து பிரிவது அந்த மாதிரி. இதுக்கு ஆல்ரெடி நான் ஒரு மைண்ட் மேப் போட்டிருக்கேன், அதோட வீடியோவும் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். சினையிலிருந்து பிரிவது குச்சி, போத்து, இந்த மாதிரி இப்படி நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு இந்த கொஸ்டின் பற்றின நாலேஜ் நிறைய இருக்குது அப்படின்ட்டு கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களை மாதிரி 10th standard students நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.